அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம். உடம்பு நலமா இருக்கு, மனசு வருத்தமா இருக்கு.
ஏன்னா என்னாச்சு?
இதான் இந்த காவல்துறை நிகழ்வுகள்லாம் நினைக்கும் போது அப்படியே மனசே கலங்கி போகுது. யாருக்கு நடந்தாலும் நிகழ்வுகள் ரொம்ப கொடூரமானது. நேற்று நடமாடிட்டு இருந்த 25, 26 வயசு பையனை குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் அடித்து கொன்று பணமாக கையில் கொடுப்பாங்க. அது நம்ம தமிழ்நாட்டில் நடக்கும் அப்படின்னா அது எப்படி பார்க்குது? அது ஒரு பெரிய கலக்கமான செய்தி தான்.
இல்லை, இது எதிர்கட்சிகள் அரசியல் செய்கிறாங்கன்னு திமுக வந்து குற்றம் சாட்டுறாங்க.
அப்படி
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நாங்கள் நடவடிக்கை எடுத்துட்டோம், தகவல் எனக்கு தெரிஞ்ச உடனே சொல்லி பிரஸ் மீட்ல வந்து அறிவிக்கிறார்.
இதே கேள்வியை ஐயா ஸ்டாலின் அவர்களை கேட்டபோது எதிர்கட்சியாக அரசியல் செய்யாமல் நாங்கள் அவியலாக செய்வோம் அப்படின்னு கேட்டார். அப்போ அவர் மட்டும் அவியல் பண்ணாமல் அரசியல் பண்ணலாம்னா மற்ற கட்சிகள் அவியல் பண்ணணுமா, அப்போ அரசியல் பண்ணணுமான்னு கேள்வி.
ஒட்டுமொத்தமாக காவல்துறையவே நம்ம எப்படி குற்றம் சாட்ட முடியும்?
இன்றைக்கு ஒட்டு மொத்தமாக காவல்துறையே அப்படிதான் இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
திருப்புவனம் அப்படிங்கிற ஒரு பகுதியில்
பூமிக்கும் செவ்வாய்க்கு இருக்கிற தூரம் காவல்துறைக்கும் மரியாதை. யாருன்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா என்றைக்காவது நீங்கள் யாராவது ஒருத்தர் மரியாதையாக காவல்துறையில் நடத்தப்பட்டேன்னு நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்கிறேன். அடிப்படை மனித மாண்பு, அறம், ஒழுக்கம், ஒழுங்கு இது இல்லாமல் யூனிஃபார்மோட தெரியிற யாருன்னா பெரும்பாலும் காவலர். யாராவது விதிவிலக்கு இருப்பாங்க. இப்போ அந்த விதிவிலக்கு காவலர்கள் ஒரே ஒரு நேர்மையான காவலர் சட்டம் ஒழுங்குத்துறையில் குற்றத்துறையில் வேலை செய்ய முடியும். முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு பாருங்க.
அவர் எங்கள்கிட்ட இருந்து தப்பிக்க போனார், வலிப்பு வந்து இறந்து போயிட்டார்.
எப்படி இப்படி வர முடியும் சொல்லுங்க? 44 இடங்கள்ல காயம் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த காயம் எங்கிருந்து ஆரம்பிக்குதுன்னா உள்ளங்காலில் ஆரம்பிச்சு உச்சந்தலையிலேருந்து இருக்கு. வலி போறவனுக்கு உள்ளங்காலையும் உச்சந்தலையிலையும் எப்படி அடிபடும்? வலி போறவன் வாயில எப்படி மிளகாப்படி இருக்கும்? எப்படி இருக்கும் சொல்லுங்க? இன்னைக்கு சம்பந்தப்பட்ட காவலரோட குடும்பம் ரோட்ல வந்து உட்காருது.
போராடுறாங்க.
உங்களுக்கு என்ன ஒரே ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, ஒரே ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அங்க ஒரு புள்ள, வளர்ந்த புள்ள, 25, 26 வயசு புள்ள, கல்யாணம் ஆக வேண்டிய புள்ள, குடும்பத்தோட வாரிசு செத்து போயிட்டான். செத்து போனான். எதனால் செத்து போனான்? கூட்டிட்டு போய் அடிச்சவங்க உங்க ஆளுங்க. எப்படி அறம்
அவங்க உயர் அதிகாரிகள் வந்து ஆர்டர் கொடுக்கறத.
எப்படி உயர் அதிகாரிகள் 1008 சொல்றாங்க, உங்க கழுத்தறுத்துன்னு செத்துன்னு சொல்லுவான். செத்துருவான் அந்த போலீஸ்காரன்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் சேர்ந்த வழக்கறிஞர் திரு ஸ்ரீதர் அவர்கள். அண்ணா வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம்.
உடம்பு நலமாக இருக்குது, மனசு வருத்தமாக இருக்குது.
ஏன்னா என்னாச்சு?
இதான் இந்த காவல்துறை நிகழ்வுகள்லாம் நினைக்கும் பொழுது அப்படியே இந்த ஈரக்குலையே அப்படியே நமக்கு மனசே கலங்கி போகுது. யாருக்கு நடந்தாலும் நிகழ்வுகள் ரொம்ப கொடூரமானது தானே.
ம்.
யாரோ ஒரு நபர் ஏதோ ஒரு இடத்துல ஒரு விபத்தில் ஒரு தவிர்க்க முடியாத காலத்தில் ஒரு நோய்வாய்ப்பட்டு இறந்து போவார் என்பது அது பரவாயில்ல. நேற்று நடமாடிட்டு இருந்த 25 26 வயசு பையனை குண்டு கட்டாக தூக்கிட்டு போய் அடித்து கொன்று பொணமாக கையில் கொடுப்பாங்க. அது நம்ம தமிழ்நாட்டில் நடக்கும் அப்படின்னா அது எப்படி பார்க்குது? அது ஒரு பெரிய கலக்கமான செய்தி தான்.
ம்.
அதனால் சம்பிரதாயமாக கூட நம்ம நலமாக இருப்பேன் அப்படின்னு சொல்ல முடியாத அந்த சூழ்நிலை இருக்கிறதா தான் நான் உணர்றேன். 2 நாளாகவே இந்த செய்தி மிகப்பெரிய கலக்கத்தையும் மன வருத்தத்தையும் ஏற்படுத்தி வருது. திமுக ஆட்சி பொறுப்பு எடுத்த காலத்துலேருந்து, அதாவது 21லேருந்து இன்றைய வரைக்கும் புள்ளி விவர கணக்குகள் படி, அதாவது காவல்துறையில் அவர்களாக ஒப்புக்கொண்டு கொடுக்குற கணக்குகள் படி 24 காவல் நிலைய மரணங்களில், அது விசாரணை மரணங்கள், லாக்அப் டெத் இல்லை, கஸ்டோடியல் டெத்து, காவல் நிலைய விசாரணையில் இருக்கும்போது ஏற்படுகிற மரணம், அது லாக்அப்பில் இருந்தாலும் சரி விசாரணையின் போது இருந்தாலும் சரி, என்கவுண்டர்ஸ் நீங்களாக.
மரணங்கள். ம். ம். ம்.
அப்போ 21ல் இவங்க ஆட்சிக்கு வந்து அந்த விக்னேஷ் பீச்சில் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் அந்த செத்து இறந்ததுலேருந்து இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கும்போது 24னா சராசரியாக ஒரு ஆண்டுக்கு 6 மரணம். 4வது வருஷத்தில் நம்ம இருக்கோம்.
ம்.
4 6 20, ஒரு ஒரு ஆண்டும் 6 மரணம் வந்து மரணம்னு சொல்லக்கூடாது, மரணம்னா டெத்துன்னு ஆயிடுதுல்ல, கொலைகள், அது மர்டர்.
6. ம். ம்.
அது வந்து அரசால் நிகழ்த்தப்படுது. State sponsored killings, state sponsored மர்டராக இருக்குது.
ம்.
அப்போ அது நமக்கு பெரிய அச்சத்தை நிகழ்த்துது, ஏற்படுத்துது. நாம் ஏதோ வந்து மாநில அரசு மேலே, திமுக அரசு மேலே குற்றம் சொல்லணுன்ற நோக்கத்தோடவே இதை பேசுவது போல பார்க்கப்படுது. நாம பார்க்கணும், நீதிமன்றங்கள் ஒவ்வொரு நிகழ்வுலையும் எப்படி கேட்டுப்பாங்க. இந்த 24 வழக்குகளில் கிட்டத்தட்ட இது இல்லாமல் இந்த பாலியல் தொடர்பான வழக்குகள், இந்த அண்ணா நகரில் இருக்கிற ஒரு குழந்தை மேலே பாலியல் வழக்கு வந்து பதியப்படாமல் இருந்து நீதிமன்றம் அதை எடுத்து பதிவு பண்ணது, அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்தது, இப்போ அரக்கோணத்தில் நடந்த பாலியல் வழக்கு உட்பட எல்லா வழக்குகளுமே வந்து நீதிமன்றம் தலையிடாமல் நகரவே மாட்டேங்குது.
ம்.
அப்போ வெளிச்சத்துக்கு வந்தது இது அப்படின்னு வெளிச்சத்துக்கு வராமல் இன்னும் எத்தனை நூற்றுக்கணக்கான வழக்குகள் இருக்கிறது, எத்தனை பேர் வந்து இது போல் காவல் நிலையத்தில் விசாரணைன்ற பேர்லையோ அல்லது லாக்அப் டெத்து காவல் நிலையத்திலேயோ கொல்லப்பட்டிருக்கிறார்கள் நமக்கு தெரியாது. பெரிய ஒரு அச்ச உணர்வே ஏற்படுத்துது. நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, காவல்துறைக்கு எப்போ வந்து நம்ம கஸ்டடியில் ஒரு டெத் ஆகிடக்கூடாது அப்படின்ற எண்ணம் வரும்னா, இப்படி ஆயிட்டா நமக்கு ஆபத்து, நம்ம வேலைக்கு ஆபத்து, நம்ம குடும்பத்துக்கு ஆபத்து, நம்ம தொழிலுக்கு ஆபத்து, நம்ம எதிர்காலத்துக்கு ஆபத்து, அது நம்ம பிள்ளைகளை வாழ்க்கையை பாதிக்கும் அப்படின்ற எண்ணம் என்னைக்கு வருதோ அப்போ அதை செய்யறதுக்கு அஞ்சுவாங்க.
ம். ம். ஆனால் இந்த வழக்கை பார்த்தீங்கன்னா கோர்ட் வந்து சூமோட்டோவாக எடுத்து வந்து விசாரணை கொண்டு வந்திருக்கு. இந்த வழக்கில் வந்து எதிர்கட்சிகள் வந்து அரசியல் பண்ணுறாங்க, சரியான நடவடிக்கை வந்து நாங்கள் எடுத்துட்டோம்னு சொல்லி.
இல்லை, அதான் அந்த புள்ளி தான் இதுலேருந்து தான் எனக்கு நினைக்கிறேன். அப்போ என்ன நினைக்கிறாங்க இவங்கன்னா, கஸ்டடியில் எடுத்துக்கிட்டு நீங்கள் இன்ட்ராகேஷன்ற பேரில், விசாரணைங்கிற பேரில் யாரை கொன்னாலும் பிரச்சனை வரலை. இந்த நான்காண்டு காலமாக வரலை. அதில் இங்கொன்றும் அங்கொன்றுமா பதியப்படுற வழக்குகள் தான் 24 வழக்கு. வந்த வழக்கு 24, போன வழக்கு 240. இது 240 சேருமா 24 சேருமான்ற அந்த நம்பிக்கை இருக்கிறதுனால தான் அதை அவங்க துணிச்சலாக செய்கிறாங்கன்னு நான் கருதுறேன். அப்போ இதை வந்து நாம் நீதிமன்றமே எடுக்கலைன்னா இது எப்படி தெரிய வரும்? எல்லா வழக்குகளுமே, எந்த வழக்கு இந்த அரசாங்கமே அல்லது காவல்துறை தானாக முன் வந்து இல்லை காவல்துறையில் இந்த மாதிரி மரணம் நிகழ்ந்துடுச்சு அதனால வழக்கு பதிவு பண்ணணும், எத்தனை பேர் வழக்கு பதிவுப்பட்டது, எத்தனை பேர் மேலே வழக்கு பதிவுப்பட்டது, எத்தனை பேர் சஸ்பென்ஷன் இடைநீக்கம் செய்யப்பட்டார்கள், எத்தனை பேர் வேலை நீக்கம் செய்யப்பட்டார்கள், நீங்கள் பட்டியலை எடுத்து பாருங்க. அப்போ இல்லையே, அப்படி இல்லைன்றது தானே தெரியுது. அப்போ நீதிமன்றம் ஒன்று தலையிடவில்லை என்றால் நிச்சயமா வந்து வழக்கு ஒன்றே பதிவாகாது.
இல்ல, இது எதிர்கட்சிகள் அரசியல் செய்யறாங்கன்னு திமுக வந்து குற்றம் சாட்டுறாங்க.
அப்படி
முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நாங்க நடவடிக்கை எடுத்துட்டோம், தகவல் எனக்கு தெரிஞ்ச உடனே சொல்லி பிரஸ் மீட்ல வந்து அறிவிக்கிறாரு.
ரெண்டா பார்க்குறேன். அரசியல் என்பது என்ன? அரசியல் செய்யக்கூடாது. ஒன்று, இதே கேள்வியை ஐயா ஸ்டாலின் அவர்களை கேட்டபொழுது நாங்கள் அரசியல் செய்யாமல் நான் அவியலாக செய்வோம்னு கேட்டவர் தான் அவர்.
எதிர்கட்சியா இருக்கும்போது
எதிர்கட்சியாக அரசியல் செய்யாமல் நாங்கள் அவியலாக செய்வோம் அப்படின்னு கேட்டார். ஒன்று. அப்போ அவர் மட்டும் அவியல் பண்ணாமல் அரசியல் பண்ணலாம்னா மற்ற கட்சிகள் அவியல் பண்ணணுமா, அப்போ அரசியல் பண்ணணுமான்னு கேள்வி. ரெண்டு, அரசியல் பண்ணுவதில் என்ன தவறு? ஒரு கொலையே நடக்கலை, கொலை நடந்திருக்குன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா அது தவறான அரசியல் பண்ணுறேன்னு அர்த்தம். ஒருவர் காவல் நிலையத்திலே கொல்லப்படலை, காவல் நிலைய விசாரணையிலே மரணம் ஏற்படலை, அப்போ நான் இது வந்து இல்லை இல்லை காவல் நிலைய மரணம், விசாரணையில் இது கொல்லப்பட்டு விசாரணை மரணம் நான் சொன்னேன்னா அப்போ அதை அரசியல் பண்ணுறேன். இல்லை வேறொரு லாபத்துக்காக நான் பண்ணுறேன்னா என்னோட வேலை என்ன? எதிர்கட்சியா இல்லை, எதிர்கட்சியாக வேண்டாம், ஒரு தனி மனிதனா என்னோட வேலை என்ன? ஒரு வழக்கறிஞர் என்னுடைய வேலை ஏன்? ஒரு ஊடகவியலாளராக உங்களுடைய வேலை என்ன? எங்கே குற்றம் நடக்குதோ அதை காட்ட வேண்டியது, அதை பொது வெளிக்கு கொண்டாட வேண்டியது. குற்றங்கள் மேலே சரியாக வழக்கு செய்யப்படுதா, அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படுதா, தண்டிக்கப்படுறார்களான்னு பார்க்க வேண்டியதுதான் உங்களுக்கு எனக்கும் வேலை. அப்படி உங்களுக்கு எனக்கு அதுதான் வேலைன்னா அதுதான் அரசியல். அதுதான் அரசியல்னா அதை தான் நீங்களும் நானும் பண்ணணும்.
இல்ல, நடவடிக்கை நாங்க எடுத்துட்டோம்னு சொல்றாரு.
இப்போ நம்ம என்ன சொல்கிறாங்க? ஆமாம், நடவடிக்கை எடுத்துட்டாங்க, அது திமுக ஆட்சியில் தவறி நடந்து விட்டது, திமுக ஒரு அப்பழுக்கற்ற ஒரு கட்சி, அப்படி ஒரு ஆட்சி, நல்ல தேனாரும் பாலாரும் ஓடுது, அதனால நீங்கள் தவறாக சொல்லாதீங்க. நான் சொல்லணுமா? அதுவா என்னோட வேலை? என்னோட வேலையே நீங்கள் ஒரு குடியா ஒரு பிரச்சனையை கண்டு எதிர்க்கிற ஒரு ஆளா, ஒரு எதிர்கட்சியா, ஒரு ஊடகமா, ஊடகம் எப்பொழுதுமே வந்து குறைகளை சுட்டி காட்டுவது மட்டும்தான் ஊடகத்தோட வேலை. ஊடகம் நிரந்தர எதிர்கட்சி, அதைத்தானே செய்யணும். அதில் எப்படி பிழை இருக்குதுன்னு நான் சொல்கிறேன், அதைத்தானே நான் சரி இப்படி செய்யலை, இந்த கவுண்டர் மெக்கானிசம் இல்லைன்னு வச்சுங்களேன். நாம மட்டும் எதிர்கட்சியாக வேலை செய்யலை, நீதிமன்றங்கள் அந்த எதிர்கட்சியாக வேலை செய்தா இல்லையா? நீதிமன்றம் இன்னைக்கு என்ன கேட்டது கூப்பிட்டு, நீங்கள் காவல் நிலையத்தில் விசாரிக்கிற, விசாரிக்காத இடத்துக்கு சிசிடிவி ஃபுட்டேஜை யாரை ஏமாத்த கொடுத்துருக்கீங்கன்னு கேட்குது. நீங்கள் எங்கே விசாரணை நடக்குதோ அங்கே தானே ஃபுட்டேஜ் கொடுக்கணும். எங்கே நீங்கள் விசாரணை உட்படுத்தி எங்கே தாக்கப்பட்டதா குற்றச்சாட்டு வருதோ அங்கே தானே நீங்கள் ஃபுட்டேஜ் கொடுக்கணும், அங்கே தானே நீங்கள் எவிடன்ஸ் கொடுக்கணும்.
ஆமா.
அதை கொடுக்காம காவல்துறையில் காவல் நிலையத்தில் விசாரணை நடக்கலாம் அப்படி இன் பண்ணி வெளியே போயிடுறாங்க. அந்த ஃபுட்டேஜ் எதுக்கு நீங்கள் கொடுக்குறீங்க? ஒன்று, எங்கே நடந்தது? கோவிலில் தான் இந்த தாக்குதல் நடந்தது. கோவிலுக்குள்ளே போகும்பொழுதும் வெளியே வரும்போது குறிப்பிட்ட தாக்கப்பட்ட இடத்துல நீ சிசிடிவி ஃபுட்டேஜ் இல்லைன்னே வச்சுக்கிறேன், சிசிடிவி கேமரா இல்லைன்னு வச்சுக்கிறேன், சிசிடிவி கேமரா இருக்கிற இடத்துல போட்டு கொண்டு போய் போட்டு அங்கே வந்து போலீஸ் அடிக்கும் நான் நம்பலை. ஆனால் போகும்போதோ வெளியே வரும்போதோ ஒரு கோவில் இருக்குது ஃபுட்டேஜ், அதை அதை கொண்டு வரவே இல்லை, அது கொண்டு வரவே இல்லை.
அதை வந்து அழிச்சிருக்காங்கன்னு சொல்லி நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறாங்க.
அப்போ என்ன நீதிமன்றம் சந்தேகப்படுதுன்னா, இப்பயே நீங்கள் இந்த காவலர்களை தப்பு வைக்கிற வேலையை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, மூன்றாவது இதில் பார்க்க வேண்டியது, முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்யாமல் எப்படி ஒருத்தரை கைது செய்ய முடியும், எப்படி விசாரிக்க முடியும்? ஒரு முதல் தகவல் அறிக்கை போட்டுட்டா, ஒரு எஃப்ஐஆர் போட்டுட்டா, எஃப்ஐஆர் போட்டது 24 மணி நேரத்தில் நீங்கள் கொண்டு போய் நீதிமன்றத்துக்கிட்ட, அதாவது நீதிபதி முன்னாடி ஆஜர்படுத்தணும், நேர் நிறுத்தணும், நிறுத்தி அவரை ஜுடிஷியல் கஸ்டடி எடுக்கணும். எப்படின்னா அவர் ஜெயிலுக்கு அனுப்பிச்சிடணும். சிறைக்கு அனுப்பிச்சிட்ட பிறகு நீங்கள் உரிமை இது கேட்கணும், அனுமதி கேட்கணும், எங்களை விசாரிக்கணும், விசாரணைனும் முடியலை, இவர் எங்ககிட்ட காவல்துறையிடம் ஒப்படைங்க, போலீஸ் கஸ்டடி கேட்டு மனு போடணும். இது சட்டப்பூர்வமான நடவடிக்கை. 26ஆம் தேதி 27ஆம் தேதியிலேருந்து நடக்குது. இது 27ஆம் தேதி நடக்குதுன்னா நீங்கள் ஏன் அன்றைக்கே ஒரு முதல் தகவல் அறிக்கை கைது பண்ணல? நீங்கள் ஒருத்தர் நகை காணும்னு கொடுக்குறாங்க, 10 சவரன் நகை, 9 சவரன் நகை எனக்கு திருடு போயிடுச்சுன்னு சொல்கிறாங்க, காணா போயிடுச்சுன்னு கூட சொல்ல, திருடு போயிட்டான்னு சொல்கிறாங்கன்னா அந்த நபர் யார், ஏன் வெளியில் தெரியல?
இல்ல, அவங்க ரிட்டன் கம்ப்ளைண்ட் எதுவுமே கொடுக்கல, வாய்மொழியா கொடுத்த கம்ப்ளைண்ட்
வாய்மொழியாக கொடுத்தாலும் எஃப்ஐஆர் போடலாம், சட்டத்தில் வழி இருக்குது. ஃபோன் மூலமாகவோ வாய்மொழியாவோ யார் சொன்னாலும், இப்போ நீங்கள் 100க்கு சொல்கிறீங்க, எழுத்து மூலமாக புகார் கொடுக்குறீங்க, எந்த பிரச்சனையும் 100ல் தானே புகார் கொடுக்குறீங்க.
இல்ல. ஆமா.
அப்போ வாய்மொழியாக கொடுக்குறீங்களா, எழுத்து மூலம் புகார் கொடுக்குறீங்களா? நீங்கள் ஃபோனில் கொடுக்கலாம், செய்தியாக சொல்லலாம், இமெயில் அனுப்பலாம், வாட்ஸ்அப்பில் சம்மந்தப்பட்ட காவல் நிலையத்துக்கு வந்து அதில் அனுப்பலாம், எஸ்பிக்கு அனுப்பலாம். இது எதை எடுத்தாலும் ஃபார்வர்ட் பண்ணி எஃப்ஐஆராக போட்டுக்கலாம். Underlying issue, one line issue எங்கே? ஒருத்தருடைய நகை காணாது போயிடுச்சு, திருடு போயிடுச்சு, அதை திருடியவர் இந்த அஜித்குமார் அப்படின்றது தான் அடிப்படை சந்தேகம். அதன் அடிப்படையில் தான் கூட்டு போய் விசாரிக்கிறாங்க இல்லையா? அப்போ அந்த கொடுத்த நபர் யார், காணும்னு சொன்ன நபர் யார்? இல்லை நீங்கள் பொழுது போகாம ரோட்டில் போய் ஒரு ஆள் வாடா பொழுது போகிறீங்க ஒன்று அடிக்க போகிறேன்னு கூட்டுட்டு போனீங்களா? அப்போ எப்படி அப்படி இருக்க முடியும்?
இல்ல, இதுல வந்து
ஏன் அதை மறக்க வேண்டிய, நீங்கள் கேட்க வேண்டிய கேள்வி யார் அந்த நபர்னு ஏன்? அப்போ காவல்துறை மட்டத்தில் இருக்கிற ஒரு உயர் அதிகாரி அல்லது அரசியலில் இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு ஆளுங்கட்சியை சேர்ந்த ஒரு பொறுப்பாளரோட குடும்பத்தை சேர்ந்தவங்க தான் இந்த புகாரில் இருக்கிறாங்க.
அவங்க தலைமைச் செயலகத்துல வேலை பார்க்குற ஒருத்தரோட ஃபேமிலின்னு சொல்றாங்க சார்.
அது ஏன் இந்த பேர் இப்போ போக்சோல இருக்கு, அது ஒரு குழந்தை சம்பந்தமானது, பெண் பிள்ளை சம்பந்தமானது, இல்லை அது வெளியிடக்கூடாது.
வெளியிட தேவையில்லை.
ஏங்க திருடு போனவன் அவன் சொத்து தான் கொடுத்தான், ஒன்றும் கள்ள நகையை கொடுக்கல. அந்த தகவல் ஏன் நீங்களும் நானும் அவர் வேலை செய்வதாக சொல்லப்படுகிறது, நீங்களும் சொல்ல வேண்டிய நானும் சொல்ல வேண்டிய நிலை ஏன் ஏற்படுதுன்னு நான் கேட்கிறேன்.
அப்போ அதற்குள்ளேயே பிழை இருக்குது. அப்போ யாரோ ஒருத்தர் சொன்னால் இதை யார் செய்வாங்கன்னா ரவுடிங்க செய்வாங்க. ஃபோன் போட்டு இந்த மாதிரி இருக்கு என் பொண்ணு காணுங்க, ஆனால் வெளியில் தெரியக்கூடாது, அவனை பிடிச்சின்னு வந்துடணும், இல்லை அவனை போட்டு தள்ளணும்னு சொன்னால் ரவுடி செய்வான். இதையே வந்து ஒரு காவல்துறை செய்ய முடியும்னா எப்படி செய்ய முடியும்?
இல்ல நம்ம ஒட்டு மொத்தமா காவல்துறையவே நம்ம எப்படி குற்றம் சாட்ட முடியும்?
இன்றைக்கு ஒட்டு மொத்தமாக காவல்துறையே அப்படி தான் இருக்குன்னு நான் பார்க்குறேன்.
திருப்புவனம் அப்படிங்கிற ஒரு பகுதியில
ஒரு இப்போ காவலர் மனப்பான்மை சொல்கிறேன். ஒரு காவல்துறைக்கும் மரியாதைக்கும் 2000 கிலோமீட்டர் தூரம், பூமிக்கும் செவ்வாய்க்கு இருக்கிற தூரம் காவல்துறைக்கும் மரியாதை. யாருன்னு நீங்கள் போயிட்டீங்கன்னா என்றைக்காவது நீங்கள் யாராவது ஒருத்தர் மரியாதையாக காவல்துறையில் நடத்தப்பட்டேன்னு நீங்கள் சொல்லுங்க, நான் சொல்கிறேன். அடிப்படை மனித மாண்பு, அறம், ஒழுக்கம், ஒழுங்கு இது இல்லாமல் யூனிஃபார்மோட தெரியற யாருன்னா பெரும்பாலும் காவலர். யாராவது விதிவிலக்கு இருப்பாங்க. இப்போ அந்த விதிவிலக்கு காவலர்கள் ஒரு கேலி பொருளாகவும் அந்த காவல்துறையில் இருக்க தகுதி இல்லாதவங்களாகவும் ஏமாளிகளாகவும் பிழைக்க தெரியாதவங்க பேர் வாங்கினவர்களாகவும் இனிமேல் இங்கே வேலையே செய்யக்கூடாது, இடம் மாற்றி எங்கன்னா போயிடலாம், மினிஸ்டீரியல் ஸ்டாஃப்னு அவங்க எழுத்து பணிகளுக்கு அந்த மாதிரி போயிடுற இடத்துக்கு தான் இருக்காங்களே தவிர ஒரே ஒரு நேர்மையான காவலர் சட்டம் ஒழுங்குத்துறையில் குற்றத்துறையில் வேலையை செய்ய முடியும். அப்படி இருக்குது. அப்போ நீங்கள் வேற என்ன சொல்ல முடியும்? சரிங்க, எந்த காவலர் இப்படி பண்ணிட்டாருன்னு நீங்கள் சொல்லுங்க. ஏதாவது ஒரு வழக்கில் ஏதாவது ஒன்றத்தை கண்டுபிடிச்சிட்டு அவங்க பெருமை குத்திப்பாங்க, சீல் குத்திப்பாங்க. மற்றபடி இயல்புல இல்லையே.
இல்ல காவல்துறை வந்து கட்டுப்பாடற்ற இருக்கிற சுதந்திரத்துக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அடிப்படையில் வந்து அரசு, அதாவது நிர்வாகம், முதலமைச்சர் காவல்துறை ஒன்றை கவனிக்கவே இல்லை. காவல்துறை அவருடைய கட்டுப்பாட்டில் இல்லை, அவர் கட்டுப்பாட்டில் இல்லை, காவல்துறை கட்டுப்பாட்டில் தான் அவர் இருக்கார்.
அவரோட துறை அது.
இப்போ இல்லை, 21லேருந்து. அதனால தான் விக்னேஸ்வரன் வந்து தாக்கப்பட்டு இருந்த பொழுது கூட என்னன்னு சொல்றாரு அவருன்னா, அவருக்கு ஏதோ வாந்தி வந்துடுச்சு, ஏதோ தவறாக சாப்பிட்டு சட்டசபையில் சொல்றது. அந்த விவரங்கள் யார் கொடுத்தது? இப்படி இறந்தார் அப்படின்றத யார் கொடுக்க முடியும்? அதை விசாரணை செய்து கொண்டிருந்த காவல்துறை தான் கொடுக்க முடியும். அப்ப காவல்துறை எவ்வளவு பொய்யான செய்தியை முதலமைச்சருக்கு கொடுத்துருக்குது.
இல்ல முதலமைச்சர் தனியா அவர் தனிப்பிரிவு வச்சிருப்பாரு, IS அதிகாரிகள் இருக்காங்க.
பண்ணலன்றேன், அதை தான் பண்ணல. முதலமைச்சருக்கு தகவலை பெறுவதற்கு 1000 வழி இருக்குங்க, பெறணும்னா பெறலாம். இப்போ இதுல இந்த அஜித்குமார் வழக்கில் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கு பாருங்க.
அவர் எங்கள்கிட்ட இருந்து தப்பிக்க போனாரு, வலிப்பு வந்து இறந்து போயிட்டாரு.
எப்படி இப்படி வர முடியும் சொல்லுங்க? 44 இடங்கள்ல காயம் இருக்குன்றாங்க. 44 இடங்கள்ல 44 இடங்கள்ல காயம் இருக்குன்னு சொல்றாங்க.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும்.
போஸ்ட்மார்ட்டத்தில் நோ சிக்னிஃபிகண்ட் இன்ஜுரிஸ் குறிப்பிடும்படியாக 18 காயங்கள் இருக்குன்றாங்க. அந்த காயம் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா உள்ளங்காலில் ஆரம்பிச்சு உச்சந்தலையிலேருந்து இருக்குது. வலி போறவனுக்கு உள்ளங்கால்லையும் உச்சந்தலையிலையும் எப்படி அடிபடும்? வலி போறவனுக்கு காதில் எப்படி ரத்தம் வரும்? வலி போறவன் வாயில எப்படி மிளகாப்பொடி இருக்கும்? எப்படி இருக்கும் சொல்லுங்க? மிளகாப்பொடி எடுத்துட்டு வலி போகிற போதெல்லாம் மிளகாப்பொடி என்ன மூக்குப்பொடி மாதிரி எதனா போட்டுக்கிட்டு அப்படி வலிப்பு வந்துப்பாங்களா? இதெல்லாம் அப்போ இந்த முதல் தகவல் அறிக்கையே எவ்வளோ பிழையானதாக இருக்கு பாருங்க. அதனால தான் நீதிபதி இன்னைக்கு கடுமையாக கண்டிச்சிருக்காரு. நீங்க இப்பயே குற்றவாளியை தப்பு வைக்கிற முயற்சியில் இருக்கீங்க, அதன் தொடர்ச்சியாக தான் இந்த வேலையை செய்கிறீங்கன்னு கண்டிச்சிருக்கேன். நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த பிழை நீதிபதிகள் கிட்ட இருந்து ஆரம்பிக்குது. நான் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு 15 நீதிபதிகள் இருக்காங்க, எக்ஸலண்ட் ஜட்ஜஸ். அவங்க வந்து மிக அற்புதமாக மனித உரிமை சார்ந்தோ அல்லது வந்து இந்த ஊழல் சார்ந்தோ எந்த பிரச்சனை வரும்பொழுதும், குறிப்பாக GR Saminathan, வெங்கடேஷ், ஆனந்த வெங்கடேஷ், லக்ஷ்மி நாராயணன், சுந்தரேசன், ஆர் சுப்பிரமணியம், இவங்க மாதிரி ஆட்கள்லாம் வேலை செய்யும்போது அற்புதமாக இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கும்போது அதை கையாளுறாங்க. நம்ம பார்க்க முடியுது.
ஆனா இன்றைய நீதிபதி வந்து சராமரியான கேள்விகளை திமுக அரசு நோக்கி எழுப்பியிருக்காரு. இன்னைக்கு அவர்
இல்லை, நான் என்ன பார்க்குறேன்னா இதுக்கு நேர் எதிராக கீழமை நீதிமன்றங்கள் கொஞ்சம் கூட ஒரு உணர்வே இல்லாமல் இருக்குது. அதாவது அந்த ஸ்மரணையே இல்லாமல் இருக்குது. நம்ம நீதித்துறையில் இருக்கிறோம், காவல்துறைக்கு நமக்கு எதிரானது தான் நம்மளுதுன்னு நினைக்கல. மாறா என்ன நினைக்கிறாங்க, காவல்துறையுடைய எக்ஸ்டெண்டட் கவுண்டர்ஸ் தான் ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு அப்படின்னு நினைக்கிறாங்க. காரணம் எப்படி நான் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் ஒருத்தரை கைது பண்ணிட்டாங்க, காவல் அடைப்பில் கொண்டு போய் நீதிமன்றம் போகணும், நீதிபதி காவல் அடைப்பு பண்ணுறாரு.
ம்.
காவல் அடைப்பு பண்ணும்போதே ஒவ்வொரு முறையும் அந்த காவல் அடைப்புக்கு முன்னாடி அவருக்கு என்ன அடிபட்டிருக்குன்னு உறுதி பண்ணணும், அவருடைய மரியாதைக்கு உறுதி பண்ணணும், அவருடைய உடைமைகளுக்கு உறுதி பண்ணணும்.
ம்.
இதெல்லாம் உறுதி பண்ணி போடுறாரு. போலீஸ் வெளியிலே இருக்கும், அவங்க அக்யூஸ்டே வெளியில் இருப்பான். சும்மா ஃபார்மாலிட்டி பார்த்துட்டு குனிஞ்சின்னு கேட்பார், அம்பா எதனா அடிச்சாங்களா, அவன் முன்னாடி அவன் பின்னாடி இவர் குனிஞ்சின்னு இருப்பார், அங்கே போலீஸ் அங்கேருந்து கை காட்டுவான், தொலைச்சி விடுவேன்ட்டு. ஐயா ஒன்றும் அடிக்கலைங்கய்யா, உடனே சரி ரிமாண்டட் போன்னு போவாங்க.
ம்.
கேட்கணும்னு எப்படி கேட்கணும், காவல்துறையை வெளியே அனுப்பிச்சிட்டு நீ என்னப்பா உனக்கு என்ன பிரச்சனை இருந்தால் சொல்லு, எதுவும் ஆகாது. அந்த கரிசனையே கீழமை நீதிமன்றங்களில் நீதிபதி ஜுடிஷியல் மேஜிஸ்ட்ரேட் தான் இதை டீல் பண்ணுறது, இதை கையாளுவது. அவர்களுக்கு இல்லவே இல்லை. அவர்கள் இது ஒரு அதனால தான் சாத்தங்குளத்துலையும் பிரச்சனையாச்சு. சாத்தங்குளத்தில் அன்னைக்கே அந்த நீதிபதி சுதாரிச்சிருந்தாருன்னா, டேய் என்ன இவ்வளோ அஞ்சு மூஞ்ச பார்த்தாலே தெரியாது ஒருத்தர் அடி வாங்கணும்னு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறவனுக்கும் ஏன்டா இப்படி இவ்வளோ அடிபடுது, முதல்ல அவனை கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் நீங்கள் அவரை அனுமதிங்க, என்னென்ன இன்ஜுரின்னு செக் பண்ணுங்கன்னு சொல்லி.
ம்.
இதில் சில சில டாக்டர்ஸும் மருத்துவர்களும் இதுக்கு உடந்த சர்டிஃபை பண்ணும்போதே இதுவாக பண்ணுறது.
ம்.
இப்போ இந்த பையனை எதுக்கு எரிச்சாங்க கொண்டு போய் அர்ஜென்ட் அஜித்தை எரிச்சிருக்காங்க.
எரிச்சிருக்காங்க பாடி.
ஏன் எரிச்சாங்க?
ஆனா போஸ்ட்மார்ட்டம் பண்ண பாடி எரிக்க கூடாதுல்ல.
பொதுவாக எரிக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த க்ளூஸ் are left. எப்பயுமே நீங்கள் ஒரு ரீஇன்வெஸ்டிகேஷன் பண்ணணும்னா பண்ணலாம், புதைச்சிட்டா கூட நீங்கள் எடுத்து தேவைன்னா பண்ணலாம்.
ம்.
அதில் கூறுகள் இருக்கும், விசிறான்னு ஒன்று எடுப்பாங்க, அதை அஃப்கோர்ஸ் எடுத்திருப்பாங்க.
ம்.
இன்னும் பல தடயங்களை நீங்கள் ரெண்டாவது முறை பிணக்கூறாய்வு பண்ணும்போது பண்ணலாம். இதில் வீடியோகிராஃப் பண்ணியிருக்கேன்னு சொல்கிறாங்க. எரிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அதே மாதிரி காவல்துறை எஸ்பி, டிஎஸ்பி, லோக்கலில் இருக்கிற கவுன்சிலரு, இன்னும் திமுகவை சேர்ந்த ஏதோ ஒரு முக்கிய அமைச்சர் பேர் சொல்கிறாங்க. இவங்கெல்லாம் போய் 50 லட்சம் ரூபாய் கொடுக்குறேன்னு அந்த அவங்கக்கிட்ட
இதுதான் நானும் கேட்க நினைச்சேன். காவல்துறையோட சேர்ந்து ஆளும் கட்சியினரும் சேர்ந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணியிருக்காங்கன்றது.
நீங்கள் காவல்துறையும் ஆளுங்கட்சியும் வேறு வேற நினைக்காதீங்க. ஆளுங்கட்சிக்கு தேவையான எல்லா வேலைகளையும் காவல்துறை செய்து கொடுக்கும், எல்லா அட்டூழியங்களுக்கும் காவல்துறை துணை நிற்கும். அப்போ காவல்துறைக்கு எந்த பப்பெல்லாம் சிக்கல் வருதோ அப்போல்லாம் ஆளுங்கட்சி அதை காப்பாற்றுற வேலை செய்யும். அதனால தான் நான் சொல்றேன், இவர்கள் ரெண்டும் இணக்கமாக போகிறதுனால தான் மக்களுக்கு சிக்கல் வருது. நீங்கள் எதுக்கு 50 லட்சம் கொடுக்குறீங்க? நீங்கள் தான் அவன் தானே தவறி போய் அதுவும் காவல்துறையிலேருந்து தப்பிச்சு போகும்பொழுது உழுந்து ஃபிட்ஸ் வந்து உங்களுக்கு இன்ஜுரி ஆகி செத்து போயிட்டான், அவன் வலிப்பு வந்து செத்து போயிட்டான்.
ம்.
எதுக்கு நீங்கள் அவனுக்கு 50 லட்சம் ரூபா கொடுக்குறீங்க?
ம்.
போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் அப்படி சொல்லணும்ல.
அப்படி வந்தால் சொல்லணும்ல, எதுக்கு நீங்கள் 50 லட்சம்? அப்போ இதை வந்து வெந்த புண்ணில் வேலை பாய்ச்சுற கதை. அவர்களுடைய சூழ்நிலை எதுவானா இருக்கட்டும், வாங்கி கொள்கிறார்களோ இல்லை பாதிக்கப்பட்டவர்களோட சூழ்நிலையோ அவங்க மனநிலை எதுவானா இருக்கட்டும், ஆனால் நாம பொதுவாக ஊடகவியலாளராக அரசு செய்கிற இந்த அட்டுழியங்களை பேசுகிறோம், நம்மளோட மனநிலை என்னவா இருக்கு? அப்போ யாரையும் கொன்னுட்டு எந்த விலையும் கொடுத்து அதை மறைச்சிட முடியும். விலையோட தான் வித்தியாசம். 10 லட்சம் கொடுக்கலாமா, இல்லை 50 லட்சம் கொடுக்கலாமா, இல்லை 5 கோடி கொடுக்கலாமா, செத்து போகிறோன்ற சூழ்நிலை பொறுத்துக்கு. அப்போ இதுதான் நிலைமைன்னா காவல்துறைக்கு என்ன எண்ணம் வரும், காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு என்ன வரும்?
ம்.
அப்போ நம்ம அளவு தான் வித்தியாசம். இன்னைக்கு காவல்துறையில் சேர்ந்தவங்க பல கோடிகளை சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. அது இன்னைக்கு காவல்துறையில் இருக்கிற எந்த உயர் அதிகாரியை கேட்டாலும் பல நூறு கோடிகள், சில காவல்துறையில் இருக்கிற IPS அதிகாரிலாம் சில ஆயிரம் கோடிகள் கூட சம்பாதிச்சதா சொல்றாங்க. அப்போ அவங்க எந்த சூழ்நிலைக்கும் போக தயாராக தானே இருப்பாங்க.
ம்.
அப்போ இதையெல்லாம் பார்க்கும்போது எப்படி நம்ம சும்மா இருக்க முடியும்? இதை கேட்பது தான் நீங்கள் அரசியல், இதை பற்றி பேசுவது தான் அரசியல். ஆமாம், அதுதான் அரசியல்.
ம்.
அரசியல் தான் செய்வோம், அரசியல் செய்ய தான் இங்கே இருக்கணும். அரசியல் என்னன்னா மக்கள் நலனை காப்பாற்றுறதுக்காக சொல்லப்படுகிற எந்த வார்த்தையும் எழுப்பப்படுகிற எந்த கேள்வியும் அரசியல் தானே, அரசியல் தான்.
ம்.
அதை செய்ய தான் நாம் இங்கே இருக்கிறோம். அப்போ உங்களுக்கு அந்த தைரியம் எப்படி வந்தது? நீங்கள் எஃப்ஐஆர் என்னன்னு போடணும், சந்தேகம் வரணும்னு போட்டுக்க.
ம்.
Death cause is not known, இந்த நபர் இந்த இடத்துல இறந்துட்டாரு, அவங்க புகார் கொடுக்குறாங்க, புகார் அடிப்படையில் சந்தேகம் வரணும், ரெஃபர் பண்ணிங்க. அதுக்கு பிறகு நீங்கள் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டுபிடிங்க. நீங்கள் போகும்போது வலிப்பு வந்து யார் கொடுத்தா? அப்போ இறந்து போன அந்த பையனோட அம்மா, என் பையன் வந்து காவல்துறையில் தப்பிச்சு போக முயற்சி பண்ணான், அப்போ வந்து நீங்கள் விரட்டி அடிச்சிங்க, அப்போ வந்து கீழே விழுந்து வலிப்பு வந்தது, வலிப்பு வந்து இறந்துட்டான்னு ஏதாவது புகார் இருக்க முடியுமா?
இல்ல, கொடுக்க முடியாது.
அப்போ அந்த புகார் யார் கொடுத்தா? அந்த எஃப்ஐஆருக்கான தகவல் யார்? அடிப்படை இது.
ம்.
அப்படி எப்படி கொடுக்க முடியும்? என்னோட கவலையே கீழமை நீதிமன்றங்கள் மேலே தான். ஒரு ஸ்டே, நீங்கள் ஒரு பெயில் போட்டாங்க, ஏற்கனவே பேசி இந்த துண்டி மாறிட்டோம். ஒரு பெயில் போடுறீங்க, இந்த ஆளை பிணையில விடலான்னு, அதற்கு வந்து ஆட்சேபனை சொல்ல வேண்டியது எதிர்த்தரப்பு. எதிர்த்தரப்பு யாரு?
ம்.
காவல்துறை. காவல்துறை இவர் வெளியில விடக்கூடாது, இன்வெஸ்டிகேஷன் கேடுன்னு பதில் போடணும். பதில் போடலைன்னா நீதிமன்றம் என்ன பண்ணும்? இப்போ நான்லாம் பெயில் கொடுக்கணும் சார், அப்ஜெக்ஷன்ஸ் ரிப்ளை வரல சார், ஒரு டேட்டு போடுறோம் சார்.
பெயில் கொடுக்கும்.
ஏன்? காவல்துறை அப்ஜெக்ஷன் தான் கொடுக்க போகிறான், கொடுக்கலன்னா தூக்கின்னு ஒரு கொடுக்கலன்னா not ஃபைல்டுன்னு போட்டு அப்ஜெக்ஷன் not ஃபைல்டுன்னு பெயில் கிராண்டட்னு போக வேண்டிய கேஸில் கூட காவல்துறை சார் நீங்கள் போய் உங்களை அக்கறை இருந்தால் போய் வாங்கிட்டு வாங்க சார்.
ம்.
யார் குற்றம் பண்ணாமலேயே ரிமாண்ட் ஆகிட்டு அவன் உள்ளே இருப்பான், அவன் பொண்டாட்டியின் புள்ளையும் வயசு பொண்ணு பொண்டாட்டியாக இருக்கும், 30 வயசுக்குள்ள பொண்டாட்டியாக இருக்கும், ஒரு 10 வயசுல குழந்தை இருக்கும், பொம்பளை பிள்ளையா இருக்கும், ஆம்பளை பிள்ளை ஸ்கூல் போகிற பிள்ளைங்களா இருக்கும். அந்த பிள்ளைங்க நீங்கள் போய் பெயில் ரிப்ளை வாங்கிட்டு வாங்களேன் சார், அவ்வளோ அக்கறை இருந்தால் ரிப்ளை வாங்கிட்டு வாங்க சார், போலீஸ் ரிப்ளை போட சொன்னால். அப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, இவர்கள் யாருக்கான ஆட்கள்? இந்த நீதிபதிகள் கீழமை நீதிமன்றத்தில் இப்படி பெயிலுக்கு வந்து ரிப்ளை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிற நீதிபதிகள் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்காக நீதி வேண்டி நிற்கிற, மனு போட்டிருக்கிற, பிணை வேண்டி நிற்கிற அந்த அவர்களுக்கான நீதிமன்றமா? இல்லை காவல்துறை எஃப்ஐஆர் போட்டாலே அது குற்றம் தான், அதனால அவங்க தான் வந்து ரிப்ளை எல்லாம் போய் கேட்டு வந்தாங்க. இது ரிப்ளை போனேன்னு வச்சுங்களேன், பல ஆயிரங்கள் நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் எத்தனை ஆயிரம் கொடுக்குறீங்களோ அதுக்கேற்ற போல ரிப்ளை வரும். அப்போ இதுக்கு இந்த மாதிரி போய் அணுகி நான் ஏங்க பதில் போட வேண்டிய, நான் நீதிமன்றத்தில் மனு போட்டுட்டேன், அப்ஜெக்ஷன் போட வேண்டியது போலீஸ் வேலை. நான் ஏன் அவங்ககிட்ட போய் ரிப்ளை வாங்கணும்னு சொல்ற நீதிபதிகள் 90 விழுக்காடு நீதிபதிகள் ரிப்ளை வரல சார் இன்னொன்னு. ரிப்ளை வரணும்னா அந்த கோர்ட்டில் ஒரு ஆஃபீஸரை போலீஸ் ஆஃபீஸர் கூப்பிட்டு ரிப்ளை கொடுங்க, கொடுக்கலன்னா பெயில் ஆர்டர் போடணும்னு சொல்ல வேண்டிய ஒரு ஜட்ஜோட வேலையா? இல்லை போய் இப்போ ரிப்ளை வாங்கிட்டு வாங்குங்க, இல்லை நீங்கள் அவ்வளோ அக்கறை இருந்தால் நீங்கள் போய் ரிப்ளை வாங்கிட்டு வர வேண்டியதுதானே சார், என்ன சார் நீங்கள் போய் கோர்ட்டை பேச ரிப்ளை வேணாமல் ஆர்டர் போடணும் எப்படி சொல்கிறீங்க நீங்கள்? நீதிமன்றத்தை மதிச்சு அவன் பதிலை கூட கொடுக்கல, ஆட்சேபனை கூட கொடுக்கல, அவனுக்காக வரிந்து பேசுகிற நீதிமன்றம் மனு போட்டுட்டு ஜெயிலுக்குள்ளே இருக்கிறான். அந்த பையன் என்ன சொல்கிறான், நான் ஒரு குறிப்பிட்ட இடத்துல நான் நகையை புதைச்சி வச்சிருக்கேன், என்னை கூட்டிகிட்டு போங்க அங்கே நான் காட்டுறேன்றான். என் தொடர்ச்சி அடித்து விசாரிக்கிறாங்க. அடித்து விசாரிக்கும் போது என்ன பண்ண, நாங்கள் இல்லை இங்கே இந்த இடத்துல புதைச்சி வச்சிருக்கேன்னு கூட்டு போங்க நான் காட்டுறேன்றான். அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் நிறுத்தினா அங்கே தேடி பார்த்தா நகை இல்லை. என்னடா நகை இல்லை, எங்கடா நான் வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க அவங்க. வலி தாங்க முடியாத சொல்லிட்டேன்யா அப்படின்னு சொல்கிறான். இந்த வார்த்தையில எவ்வளோ பெரிய வலி இருக்கு. அப்போ அவன் ஆமா நான் திருடன்னு ஒத்துக்கிட்டேன் அப்படின்றன்னா அவனுக்கு எவ்வளோ பெரிய வலி இருந்திருக்கணும். வலி தாங்க முடியாம அந்த கொஞ்ச நேரம் அடி வாங்காமல் தள்ளி போடலாம்ல, உடம்ப காப்பாற்றலாம்ல, உயிரை காப்பாற்றிக்கலாம்ல அப்படின்னு ஒரு பொய்யை சொல்லி நான் தான் குற்றவாளின்னு ஒத்துக்கிற அளவுக்கு ஒருத்தன் பொய்யை சொல்றேன்னா அப்போ இந்த காவல்துறையோட சித்திரவதை எப்படி இருக்கும்னு பாருங்க. அப்போ அது அவமானகரமானது இல்லையா? அது காவல்துறைக்கு அவமானம். நாங்கள் உன் பிள்ளைக்கு வலிக்குமா இல்லை? இன்னைக்கு சம்மந்தப்பட்ட காவலரோட குடும்பம் ரோட்டில் வந்து உட்காருது.
போராடுறாங்க.
உங்களுக்கு என்ன ஒரே ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க, ஒரே ஒரு வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. ஆனால் அங்கே ஒரு புள்ள, வளர்ந்த புள்ள, 25 26 வயசு புள்ள, கல்யாணம் ஆக வேண்டிய புள்ள, நாளைக்கு வாழையடி வாழையா அவன் புள்ள அவன் குடும்பம் வர வேண்டிய குடும்பத்தோட வாரிசு செத்து போயிட்டான். செத்து போனான். எதனால் செத்து போனான்? பொழுது போகாம என்ன இல்லைங்க நான் ரொம்ப நாள் வாழ்ந்துட்டேன் ஆனால் செத்து போகணும் செத்து போனான்னா கூட்டிகிட்டு போய் அடித்தவங்க உங்க ஆளுங்க, உங்க ஆளுங்க இல்லைன்னே வச்சுக்கிறேன், இல்லைன்னே வச்சுக்கிறேன். எப்படி அறம்
அவங்க உயர் அதிகாரிகள் வந்து ஆர்டர் கொடுக்கறத
எப்படி உயர் அதிகாரிகள் 1008 சொல்றாங்க, உங்க கழுத்தறுத்துன்னு செத்துன்னு சொல்லுவான், செத்துருவான் அந்த போலீஸ்காரன். அவன் வந்து முதலாளியை திருத்தி வந்தான் மேலதிகாரி. அதனால தான் இன்னைக்கு எஸ்பியை கூட சஸ்பெண்ட் பண்ணணும்னு உத்தரவு போட்டிருக்காங்க. எஸ்பிக்கு தெரியாம எப்படி ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபார்ம் பண்ண முடியும்? கேவலம் கேடு கட்டத்தனம். கான்ஸ்டபிளை தலைமையாக வச்சு ஒரு ஸ்பெஷல் டீம் போடுறாங்க. ஸ்பெஷல் டீமுக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கணுங்க. ஸ்பெஷல் டீம் அது பேரு, அது ரெகுலர் டீம் கிடையாது, ரெகுலர் டீம் கிடையாது, அது ஸ்பெஷல் ஸ்கில். அது அந்த டிஸ்ட்ரிக்ட் எங்க வேணா போய் ஒரு ஆப்ரேஷன் நடத்தும், அது ஒரு இன்வெஸ்டிகேஷனை பண்ணும். அப்படி இருக்குதுன்னா இது டிஎஸ்பி போட்டிருந்தா அந்த டிஎஸ்பி சரகத்துக்குள்ள நடத்தும். அது அப்படி நடத்தும்னா அது எப்படிங்க ஒரு கான்ஸ்டபிள் தலைமையில் இருக்க முடியும்? இன்னொன்று அவங்களோட கெப்பாசிட்டி என்னவா இருக்கும்? நான் உங்களுக்கு ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், நீங்க அடிச்சு துன்புறுத்ததுல எஸ்பி, டிஎஸ்பி, இன்ஸ்பெக்டர்லாம் வித்தியாசம் கிடையாது. அவன் அவன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி அவன் அடிப்பான், இவன் நேராக அடிப்பான், அவன் ஆளை விட்டு அடிப்பான், இவ்வளோதான் வித்தியாசம்.
ம்.
அப்போ அடிப்படையில் இந்த பழக்கம் நான் கேட்குறேன், நீங்களும் அடிப்படையில் மனிதர்கள் தானே, உங்களுக்கு மூளையில் உங்கள் வீட்டு புள்ள கையை அறுத்துக்கிட்டா துடிக்கிறீங்கல்ல.
ம்.
அப்போ நீங்கள் எப்படி இந்த காரியத்தை செய்ய மனசு? அப்போ ஒட்டுமொத்த காவல்துறையுடைய மனப்பான்மை நான் பார்க்குறேன், உளவியலை ரெண்டு பார்க்குறேன். மனப்பான்மை எப்படின்னா, எங்கள் கிட்ட இருக்குடா, நாங்கள் எது வேணா பண்ணுவேண்டா, உங்களால் என்ன பண்ண முடியும்டா அப்படின்ற ஒரு மனப்பான்மை. அது குரூரமாக தெரியுறாங்க. இதே போல அணுகுமுறை தான் எல்லா நாடுகளிலும் பின்பற்றப்படுதா? அங்கே எல்லாம் குற்றங்கள் கண்டுபிடிக்கப்படுறது இல்லையா? அங்கே உள்ள குற்றவாளிகள் தண்டிக்கப்படுது. இங்கே விட கன்விக்ஷன் ரேட்டு மற்ற நாடுகளில் அதிகம், மேலை நாடுகளில் அதிகம்.
ம்.
அவர்கள் இப்படி என்னைக்குன்னா அடிக்கிறாங்களா? ஹேண்ட் கஃப் போடுவான், பின்னாடி கையை வச்சு கட்டி போட்டு குப்புற வச்சு அமுக்கி பிடிச்சிப்பான். இன்வெஸ்டிகேஷன் அறிவை வச்சு பண்ணுவாங்க.
ம்.
இவன் கரடியை கட்டி போட்டு புலின்னு ஒத்துக்கன்னு அடிக்க மாட்டான். இந்த பெரும்பாலும் வழக்குகள், இந்த காவல்துறை வழக்குகள் பூரா கரடியை கட்டி போட்டு புலின்னு அடி ஒத்துக்கிற கேஸ் தான்.
ஓகேண்ணா.
அப்போ இதை தான் மாறணும். இன்னொன்று, சினிமா வந்து மிகப்பெரிய தவறு இந்த விஷயங்களை பண்ணுது. நீங்கள் 80களுக்கு முன்னாடி வந்த சினிமாக்கள் பார்த்தீங்கன்னா காவலர்கள் கடைசியில் தான் வருவாங்க. ஆனால் ஒருபோதும் காவல்துறை அதிகாரி வந்து சட்டத்தை மீறி செய்ய மாட்டார், சட்டப்படி தான் செய்வார்.
ம்.
ஆனால் இப்போ வந்து இந்த 6 சாமி, 7 சாமி, 8 சாமி படங்களும் இவர்களும் பொறுக்கி போல, காவல்துறையும் பொறுக்கி போல பிஹேவ் பண்ணுறது. நீ ஒரு இருந்தால் நான் கூட தான் கழுத்து துப்பாக்கி வச்சிருப்பேன், நான் கூட தான் ஜாதியை பற்றி பேசுவேன் அப்படின்னு பேசுவதெல்லாம் அன்றைக்கு பார்ப்பதற்கு ஹீரோயிசம் மாதிரி இருந்தது.
ம்.
ஆனால் அது எவ்வளோ பெரிய பாரதூரமான விளைவு. அதனால இன்னைக்கு என்கவுண்டர்களை சப்போர்ட் பண்ணுற ஆட்கள் இருக்கிறாங்க.
ம்.
அப்படி நீங்கள் விட்டீங்கன்னா காசுக்கு வாங்கி நீ என்கவுண்டர் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்திருக்கு பாருங்க. இன்றைக்கு இந்த என்கவுண்டர்களை பற்றி பேசும்போது காசுக்கு வாங்கிட்டு எதிர்த்தரப்ப எத்தனை பேர் என்கவுண்டர் காவல்துறையே பண்ணியிருக்கு, பார்க்கறதுக்கு என்கவுண்டர் மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் இன்னொரு குரூப்புக்காக இல்லை ஒரு காவல்துறை அதிகாரியின் லாபத்துக்காக இன்னொருத்தர் என்கவுண்டர் பண்ணுறாங்க. இதில் போய் இது முடியும். நான் ஒரே ஒரு வித்தியாசம் தாங்க கேட்கிறேன். அவன் ஆளை வச்சு நினைச்சபடி கொல்லுவான் அப்படின்னா அதையே செய்வதற்கு நீங்க ஏன் காவல்துறையில் இருக்கணும்னு கேட்கிறேன் நான்.
ம். ம். ஓகேண்ணா.
அது எப்படி ஒரு பெருமை, அதை ஒரு குளோரிஃபை பண்ணி எப்படி சினிமாக்கள் பேச முடியும்? இன்னொன்று இல்லைங்க, திருடன் எங்கே வேணா போயிடலாங்க, போலீஸ் அப்படியாங்கண்ணா, அது மிகப்பெரிய பொய். போலீஸ் நெட்வொர்க் மாதிரி இந்த நெட்வொர்க் வந்து வேற எங்கேயும் உலகத்தில் எந்த நெட்வொர்க்குமே கிடையாது. போலீஸ் நெட்வொர்க்குக்கு ஈக்குவலான நெட்வொர்க் எதுவுமே கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக ரெவன்யூ நெட்வொர்க், அதாவது தாலுக்கா ஆஃபீஸ், அந்த மாதிரி அமைப்புகள். ஒரே மைக்கை பிடிச்சி இந்த மாதிரி ஆள் இந்த மாதிரி காணும்னு சொன்னீங்கன்னா தமிழ்நாடுல இருக்கிற ஒரு பட்டி தொட்டி பூரா தகவல் பரவிடும். அடுத்த 5வது நிமிஷம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட் கூட அப்படி சொல்ல முடியாது. அப்போ ஒரு காவல்துறையால் சொல்ல முடியும்.
காவல்துறையால் சொல்ல முடியும்.
பல இப்போ இங்கேருந்து ஒருத்தர் மதுரையில் இருக்காருன்னா இந்த சென்னையிலேருந்து அடுத்த 5வது நிமிஷத்தில் மதுரையில் இருக்க ஒருத்தர் வீட்டில் ஒருத்தரோட விசாரணை செய்ய முடியும். ஒரு எஸ்பி முடியும்.
முடியும், கண்டிப்பாக முடியும்.
அவ்வளோ பெரிய கட்டமைப்பு வச்சுட்டு என்னால் பிடிக்க முடியலங்க, அதனால் நான் என்கவுண்டர் பண்ணுங்கன்னு சொல்றதெல்லாம் மிக கேவலமான வாதம். அது வந்து இது வந்து ஸ்டேட் ஸ்பான்சர்டு கில்லிங்ஸ் தான் நான் பார்க்குறேன்.
ஓகேண்ணா.
இது இந்த போக்கு நல்லதல்ல. சட்டம் ஒழுங்கு நாட்டில் எப்படி கெட்டு கிடக்குது, திமுக அரசு எவ்வளோ கேவலமாக செயல்படுதுன்றதுக்கு இதெல்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு.
ஓகேண்ணா. உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டீங்க. நன்றிண்ணா.
saattai எடுத்து நாட்டை திருத்து.